ஐயோ, நான் வர 10th exam எழுதி முடிச்சிட்டேன். ரிசல்ட் வர போகுது. பாஸா ஃபெயிலானே தெரியலையே. ஐயோ, என்ன பண்றது தெரியலையே. இன்னும் கொஞ்ச நேரத்துல வர ரிசல்ட் வர போதே. சரி வா, ரிசல்ட்டை போய் பார்ப்போம். ஐயோ, ஃபெயில். ஐயோ, அம்மா அப்பா தான் திட்ட போறாங்களே. ஐயோ, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை மதிக்கவே மாட்டாங்க. நான் என்ன பண்ண போறேனே தெரியல. நான் போய் சாவ போறேன். ஐயோ.
ஐயோ கடவுளே, எவ்வளோ கடன் பிரச்சனை. அங்க 10 லட்சம், இங்க 10 லட்சம். எப்படி இந்த கடன் பிரச்சனையை அழிக்க போறேனோ? கடவுளே காப்பாத்து.
ஏய், யாரை கேட்ட இந்த கூட்டத்தெல்லாம் கூட்டினீங்க? யாரு அந்த கூட்டத்தை கூட்டினது? யாரு அந்த கூட்டத்தை கூட்டினது? யாரு அந்த கூட்டத்தை கூட்டினது? யாரு கூட்டினது சொல்லுங்க. யாரு கூட்டினது? நான் தான் இந்த ஊருக்கே ராஜா. புரிஞ்சுதா? என்ன கேட்டுதான் எதா இருந்தாலும் செய்யணும். நான் இல்லைன்னா குடி இல்ல, குடி இல்லைன்னா நான் இல்ல.
ஐயோ, ஒரே ஜரமா இருக்கே. எல்லாமே எனக்கு தான் வந்து தொலையுது போகுது.
என்னம்மா, என்ன? யார் நீனு? யார் யார் நீனு?
உனக்கு நான் கர்த்தரை பத்தி சொல்ல வந்திருக்கேன்.
கர்த்தரா? யார் அது?
இயேசு உன்னை நேசிக்கிறாருமா.
யார் அந்த இயேசு?
அவரா எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியுமா? உனக்காக இங்க உலகத்துக்கு மனுஷனா பிறந்து ஜீவனையே கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அவரு செத்து மூன்றாவது நாள் உயிரோட எழுந்த நாள். அததான் ஈஸ்டரா கொண்டாடுறோம்.
ஆ?
ம்.
அப்படியா?
ஆமா.
அப்படியா? உங்க யாருக்காச்சும் இயேசுவை பத்தி தெரியுமா?
ஆமா.
தெரியுமா?
ஆடாதம்மா, ஆடாதம்மா, நின்னு பேசுமா.
இப்ப இயேசு கூட்டம் வருவாரா?
வருவார், எல்லாத்தையும் செய்யறாரு. நீ கூட்டா வரமாட்டாரா? இந்த குடிப்பழக்கம்
இதான் என் உயிர், நான் தரமாட்டேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுவா வா.
வேணாம் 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 வேணாம், எனக்கு வேணாம். இங்க வா. இந்த குடிய குடிக்கிறதுனால தானே உங்க வீட்டுல எல்லாம் உன்னை வெறுக்கிறாங்க. இத குடிச்சா உன் வயித்துக்கும் கேடு, உன் குடும்பத்துக்கும் கேடு. எதுக்கு நீ அதை குடிக்கிற?
சரி, நான் இயேசு போயிட்டு கேட்கறதுக்கு அப்புறம் குடிக்க மாட்டேன்.
ஜெபம் பண்ணி அவரை கேளு. அவருதான் உன்னை நேசிக்கிறாரு. வேற யாரும் உன்னை நேசிக்கிறாங்களோ இல்லையோ, உனக்காக எல்லாத்தையும் செஞ்ச அவரு உன்னை நேசிக்கிறாரு. நீ ஜெபம் பண்ணா அவரு உன் உள்ளத்துல வருவாரு. ஏமா?
அழுவுற?
இது ஏன்க்கா கேக்குறீங்க? நான் தான் 10th fail ஆயிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியலையே, நான் சாவலான்னு இருக்கிறேன்க்கா.
அதுக்கு என்னம்மா, அடுத்த அட்டம்ப்ட்ல போட்டு நீ எழுதுனா பாஸ் ஆயிட போற.
நிஜமாலுமே சொல்றீங்க, அடுத்த வாட்டி பாஸ் ஆயிடுவேனே?
பாஸ் ஆயிடுவ. ஏசப்பா மேல நம்பிக்கையை வச்சு அவர்கிட்ட கேட்டுட்டு நீ ஜெபம் பண்ணிட்டு எழுதுனா எல்லா எக்ஸாம்லயும் நீ நல்லா பாஸ் ஆயிடுவ.
சரிங்கக்கா.
ஜெபம் பண்ணி நல்லா எக்ஸாம்லாம் படி.
சரிங்கக்கா.
நீ ஏம்மா சோகமா இருக்க?
அட போங்கக்கா, திரும்புற இடம்லாம் கடன், அங்க இங்கன்னு அவ்வளவு கடன், சொந்தக்காரங்க மூஞ்சில கூட முழிக்க முடியல, என்ன பண்றதுன்னே தெரியலக்கா.
இந்த கடனை நினைச்சுலாம் கவலைப்படாது. இந்த உலகத்துல எத்தனையோ பேர் கடன் வாங்கியிருக்காங்க. கடன் வாங்கினவங்க எல்லாம் தேவனை நோக்கி வந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த கடனை அழிக்க தேவன் உதவி செஞ்சாரு. நீயும் தேவனை நோக்கி போனா அவரும் உன் கடனை அழிக்க உதவி செய்வாரு.
என்னக்கா சொல்றீங்க, நிஜமாலுமே வா?
நிஜமாலுமே. நீ போய் அவர் சமூகத்துல காத்திருக்கணும். காத்திருந்து ஜெபம் பண்ணனா உனக்கு கிடைக்காத ஒண்ணுமே இல்ல. உன் கடனெல்லாம் அவருக்கு ஒரு தூசி மாதிரி. அவரு எல்லா கடனையும் அடைக்க உதவி செய்வாரு. நீ போய் நல்லா ஜெபம் பண்ணு.
ரொம்ப நன்றிக்கா.
என்னம்மா நீ ஒரு மாதிரி உட்கார்ந்திருக்க?
அக்கா, அது ஏன்க்கா கேக்குறீங்க? ஊர்ல இருக்கிற வியாதியெல்லாம் எனக்கு தான் வந்து தொலையுது. எல்லாரும் பக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க என்ன தவிர. பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் நல்லா இருக்கிறான், எனக்கு மட்டும் எல்லா வியாதியும் வந்து தொலையுது. ஒரு நாள் பார்த்தா ஒரு கால் இழுத்துக்குது, ஒரு நாள் பார்த்தா இன்னொரு கால் இழுத்துக்குது, ஒரு நாள் பார்த்தா கை வர மாட்டேங்குதுக்கா.
நீ ஏமா அதெல்லாம் நினைச்சு கவலைப்படுற? நீ பாரு, ஏதாச்சும் பரவாயில்ல. பைபிள்ல குஷ்டரோகி எல்லாம் சுகமாக்கி இருக்காரு ஏசப்பா. குஷ்டரோகம்னா தெரியுமா உனக்கு? உனக்கு வந்ததெல்லாம் ஒரு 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 வியாதியே கிடையாது. குஷ்டரோகம் வந்து உடம்பெல்லாம் காயமா வந்து கடந்த ஒரு மனுஷனை ஏசப்பா தொட்டு சுகமாக்குனாரு. அவரையே சுகமாக்கணும்னா உன்னை சுகமாக்க முடியாதா?
அப்ப சுகமாக்குவாராக்கா?
சுகமாக்குவாரு. நீ ஜெபம் பண்ணனா அவரு உனக்கு இருக்கிற எல்லா வியாதியும் எடுத்து போட்டுருவாரு.
சரிக்கா, நான் ஜெபம் பண்றேன்க்கா.
அக்கா, நீங்க சொன்ன மாதிரியே நான் வந்து ஏசப்பா கிட்ட கேட்டேன்க்கா. என் குடும்பத்துல வந்து எல்லாருமே என்னை ஏத்துக்கிட்டாங்க. எல்லாருமே என்கிட்ட வந்து நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என் குடும்பத்துல வந்து எல்லாருமே என்னை நல்லா எல்லாருமே என்னை ஏத்துக்கினாங்க. நீங்க சொல்லி நான் கர்த்தர்கிட்ட கேட்டதுனாலதான் இவ்வளவு எனக்கு நடந்தது.
இப்படியே ஜெபம் பண்றதை மட்டும் வச்சுக்காம உங்க ஊர்ல பக்கத்துல இருக்கிற சபைக்கெல்லாம் போங்க. சபைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஏசப்பா நிறைய அற்புதங்கள் செய்வாரு.
சரிக்கா.
அக்கா, நீங்க சொன்ன மாதிரி நான் ஜெபம் பண்ணக்கா, ஏசப்பா என்ன 10th pass ஆக உதவி செஞ்சாருக்கா.
சூப்பர், நல்லா 10thல பாஸ் ஆனியா? இதே மாதிரியே நீ எவ்வளவு வேணுமோ படிக்கலாம். நீ ஜெபம் பண்ணிட்டு எல்லாத்தையும் செய். உனக்கு என்ன இந்த பெரிய டாக்டர் சீட்டே கிடைக்கும். போ.
சரிங்கக்கா.
அக்கா, நான் தினமுமே பைபிள் படிச்சு கர்த்தரை நோக்கி பார்த்தேன். இப்போ கடன் பிரச்சனையே இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா நான் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி சொல்றேன்க்கா உங்களுக்கு, கர்த்தருக்கும்.
நன்றி சொல்றது பத்தம் பத்தாம சபைக்கெல்லாம் போகணும். நீங்க உங்க இந்த ஆவிக்குரிய வாழ்க்கைய சபையில தொடங்குங்க, நல்லா இருப்பீங்க.
ரொம்ப நன்றிக்கா.
அக்கா, நீங்க சொன்ன மாதிரியே நான் ஜெபம் பண்ணக்கா, எல்லா வியாதியும் ஏசப்பா சுகமாக்குனாருக்கா. ஏசப்பாக்காக நன்றி செலுத்துகிறேன்க்கா.
இங்க பாருங்க, உங்களுக்கும் எவ்வளவு பிரச்சனை இருக்கலாம். இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல. நீங்களும் சபைக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனை எல்லாம் தேவன் சுகப்படுத்துவார். உங்க தோ இருக்கிற சபை தான் நம்மளுக்கு பக்கத்திலே இருக்கும். எல்லா சபை நம்ம பக்கத்திலே இருக்குது. நம்ம எல்லாரும் அங்க தேடி நம்ம தேவனை தேடி போனோம்னா நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும்.